Hello friends, சிங்கம் புலி ரெண்டுமே காட்டுக்கு ராஜா தான். ஆப்பிரிக்காவில் உள்ள சவன்னா புல்வெளிகளில் ராஜாவா வாழ்ந்துட்டு இருக்கிறது சிங்கங்கள். அதே மாதிரி ஏசியாவில் உள்ள அடர்ந்த காடுகளில் ராஜாவா வாழ்ந்துட்டு இருக்கிறது புலிகள். இந்த ரெண்டு மிருகமும் ஒன்றா சந்திக்க வாய்ப்பே இல்லை. பட் மேபி இந்த ரெண்டு மிருகத்துக்கும் சண்டை வந்தா யார் ஜெயிப்பா? இந்த கேள்விக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு மிருகத்தோட சைஸு, தாக்குதல், வலிமை, வேட்டையாடுற திறன், வேட்டையில் வர சக்ஸஸ், இதுங்க எப்படி வேட்டையாடும், இதோட டேலண்ட் என்ன, இப்படி இதுங்கக்குள்ள இருக்க பல தனித்துவமான குணங்களை கம்பேர் பண்ணி சிங்கம் புலி ரெண்டு பேர்ல யார் யாரை ஜெயிப்பான்னு பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் சிங்கம் புலி ரெண்டு பேர்ல யார் உண்மையாவே காட்டுக்கு ராஜான்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிங்கத்தை king of the jungleனு சொல்லுவாங்க. சிங்கங்கள் சவன்னா புல்வெளிகள்லையும் ஆப்பிரிக்கா காடுகள்லையும் தான் அதிகபட்சமாக காணப்படுது. சிங்கங்கள் குழுவாக தான் வாழும். ஒவ்வொரு குழுவையும் ப்ரைட்னு சொல்லுவாங்க. புலி ஒரு சைலண்ட் ஹண்டர். காட்டோட நிழல்ல மறைஞ்சு இருந்து தாக்கும். அதோட இரைய திட்டமிட்டு பிளான் பண்ணி தாக்கும். புலி தனியாக தான் வாழும். இந்த உலகத்திலேயே ஃபேமஸான பெங்கால் டைகர் இந்தியாவில தான் அதிகமாக காணப்படுது. சிங்கம் புலி ரெண்டுமே பெரிய விலங்குகள். ரெண்டும் பெரிய இரைய வேட்டையாடுற மிருகங்கள். சிங்கம் புலி ரெண்டை பார்த்தும் மனிதர்கள் பயப்படுவாங்க. ஃபர்ஸ்ட் சிங்கம் புலி ரெண்டு பேர்ல யாரோட சைஸ் பெருசுன்னு பார்க்கலாம். ஆண் சிங்கங்கள் நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி ஐம்பது கிலோ வெயிட் இருக்கும். இதோட நீளம் வாலோட சேர்த்து எட்டு புள்ளி மூணு அடி வரைக்கும் இருக்கும். சிங்கத்தோட ஹைட்டு ஒன்னு புள்ளி ரெண்டு மீட்டர் இருக்கும். புலிகள்ல பெரிய வகை சைபேரியன் புலி, அப்புறம் பெங்கால் டைகர். இதுங்க நூத்தி எண்பதுல இருந்து முன்னூத்தி இருபது கிலோ வெயிட் இருக்கும். இதோட நீளம் பன்னெண்டு அடி வரைக்கும் இருக்கும். ஸோ சைஸ்ல சிங்கத்தை விட புலி தான் பெருசு. பட் சிங்கத்தோட தசைகள் புலியை விட உறுதியானதா இருக்கும். அடுத்து சிங்கம் புலியோட ஃபேஸ் ஷேப்பை பத்தி பார்க்கலாம். ஆண் சிங்கத்துக்கு தாடை பெருசா இருக்கும். இது சிங்கத்தோட பாதுகாப்பு கவசம். சிங்கத்தோட ஃபேஸ் ஸ்கொயர் ஷேப்ல இருக்கும். புலிக்கு தாடை இருக்காது. ஆனா இதோட கண்கள் ஷார்ப்பா இருக்கனால பார்த்த உடனே பயத்தை ஏற்படுத்துற மாதிரி டெரரா இருக்கும். அடுத்து சிங்கம் புலியோட பற்கள் மற்றும் நாக்கு பத்தி பார்க்கலாம். சிங்கம் புலி ரெண்டுத்துக்கும் முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு பற்கள் இருக்கும். சிங்கத்தோட நறுக்கிற பற்கள், அதாவது கெனைன் டீத்னு சொல்லுவாங்க, அது ஏழு புள்ளி அஞ்சு ஸ்கொயர் சென்டிமீட்டர் நீளத்துக்கு வளரும். புலியோட பற்கள் பத்து ஸ்கொயர் சென்டிமீட்டர் வரைக்கும் வளரும். சிங்கத்தோட நாக்கு தடியா ஸ்ட்ராங்கா இருக்கும். புலியோட நாக்கு நீளமா ஷார்ப்பா இருக்கும். ஸோ புலி இரைய தாக்கும்போது சிங்கத்தை விட ஆழமா இரைய ஸ்ட்ராங்கா கவ்வி பிடிக்கும். இதனால சிங்கத்தை விட புலி தான் தாக்குதல்ல பெஸ்ட். அடுத்து சிங்கம் புலியோட கை கால் ஸ்ட்ரென்த்தை பத்தி பார்க்கலாம். சிங்கத்தோட முன்கால் நரம்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இது ஒரே அடியில பவர்ஃபுல்லா அட்டாக் பண்ண உதவியா இருக்கு. புலி பாயறதுல தான் ஸ்பெஷாலிஸ்ட். ஒரு புலி பத்தடி தூரம் பாயும். சிங்கம் மோஸ்ட்லி எதிரிய ஃபேஸ் டு ஃபேஸ் நேரடியா தாக்கும். புலி கொஞ்சம் கேப் விட்டு பாஞ்சு பாஞ்சு தாக்கும். அடுத்து சிங்கம் புலியோட உருமல் சத்தம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். சிங்கத்தோட உருமல் சத்தம் எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் கேட்கும். புலியோட உருமல் மூணு கிலோமீட்டர் தான் கேட்கும். பட் சின்ன உருமலா இருந்தாலும் ரொம்ப பயமுறுத்துற மாதிரி இருக்கும். புலியோட வால் பெருசா இருக்கும். சிங்கத்தோட வால் புலியை விட சின்னதா இருக்கும்.
அடுத்து சிங்கம் புலியோட வேட்டையாடும் திறனை பத்தி பார்க்கலாம். சிங்கம் மோஸ்ட்லி குழுவா தான் வேட்டையாடும். சிங்கத்தோட குழுவை பிரைட்னு சொல்லுவாங்க. இந்த பிரைட் குழுல பெண் சிங்கம் தான் முக்கியமான வேட்டைக்காரர்கள். எல்லா சிங்கத்தோட ஒற்றுமையா திட்டமிட்டு வேட்டையாடுவாங்க. புலி தனியா தான் வேட்டையாடும். புலி பொறுமையா அமைதியா இரை பக்கத்துல மெதுவா போய் எதிர்பார்க்காத நேரத்துல பாஞ்சு வேட்டையாடும். ஒரு புலி பல மணி நேரம் கூட இரை பின்னால சைலண்டா ஒளிஞ்சிருக்கும். அடுத்து சிங்கம் புலி இரையை எப்படி தேர்ந்தெடுக்குதுன்னு பார்க்கலாம். சிங்கம் மோஸ்ட்லி பெரிய இரையை தான் தேர்ந்தெடுக்கும். வில்டபீஸ்ட், மான், வரிகுதிரை, எருமை, யானைக்குட்டி, ஒட்டகச்சிவிங்கி இதையெல்லாம் சூஸ் பண்ணும். புலி அதுக்கு சமமான இரையை தேர்வு செய்யும். சிறுத்தை, மான், காட்டுப்பன்றி, எருமை, குட்டி யானை இதையெல்லாம் சூஸ் பண்ணும். அடுத்து சிங்கம் புலி ரெண்டுத்துக்கும் வேட்டைனால வர சக்சஸோட பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்க்கலாம். சிங்கம் குழுவா வேட்டையாடினாலும் வெற்றி சதவீதம் முப்பதுல இருந்து நாற்பது பர்சன்டேஜ் தான். சில டைம் இரை தப்பிச்சு கூட ஓடிடும். புலி தனியா வேட்டையாடினாலும் வெற்றி சதவீதம் ஐம்பதுல இருந்து அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். புலி பொறுமையா வெயிட் பண்ணி எதிர்பாராத நேரத்துல வேகமா தாக்குறனால தான் சிங்கத்தை விட புலிக்கு சக்சஸ் ரேட் அதிகமா இருக்கு. அடுத்து சிங்கம் புலி எப்படி வேட்டையாடும்னு பார்க்கலாம். சிங்கம் நேரடியா தாக்கும். அதிக ஸ்ட்ரென்த்தோட ஸ்ட்ரெயிட்டா திடீர்னு தாக்கும். புலி ஒரு சைலண்ட் கில்லர். அதோட மூவ்ஸ் ஒவ்வொன்றும் சைலண்டா இருக்கும். பட் அதோட தாக்குதல் பயங்கரமா இருக்கும். ஒரே அடியில ஒரு மாடை கூட கொன்னு போட்டுரும். அடுத்து சிங்கம் புலி வேட்டையாடும் போது என்ன மனநிலையில இருக்கும்னு பார்க்கலாம். சிங்கம் வேட்டையாடும் போது தன்னம்பிக்கையோட இருக்கும். ஒரு வாட்டி தோல்வி வந்தாலும் குழுவோட உதவியோட அடுத்து மறுபடியும் முயற்சி செய்யும். புலி சூழ்நிலை சரியில்லைன்னா விலகி ஓடிடும். பட் சான்ஸ் கிடைச்சா ஒரே அடியில கொன்னு வேட்டையாடி முடிச்சிடும். அடுத்து சிங்கம் புலி எப்படி உணவை சாப்பிடும்னு பார்க்கலாம். சிங்க கூட்டத்துல ஆண் சிங்கம் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடும். செகண்ட் பெண் சிங்கங்கள், தேர்டு சிங்கக்குட்டிங்க. புலி தனியா வேட்டையாடி தனியா சாப்பிடும். ஒருவேளை வேற புலி சாப்பிட வந்தா அவ்வளவுதான், பயங்கரமான சண்டை நடக்கும். அடுத்து சிங்கம் புலி எந்த நேரத்துல வேட்டையாடும்னு பார்க்கலாம். சிங்கம் மோஸ்ட்லி நைட்ல இல்ல அதிகாலையில வேட்டையாடும். சில நேரத்துல பகல்லையும் வேட்டையாடும். புலி அதிகாலையில அப்புறம் ஈவினிங் டைம்ல தான் மோஸ்ட்லி வேட்டையாடும். அடுத்து சிங்கம் புலி வேட்டையாடும் போது என்னென்ன நுணுக்கங்களை பயன்படுத்துதுன்னு பார்க்கலாம். சிங்கக்கூட்டம் இரைய ஃபுல்லா சுத்தி கவர் பண்ணி இரைய சிக்க வச்சிடும். அட்டாக் பண்றதுக்கு முன்னாடியே உருமுறனால இரை சில நேரத்துல தப்பிச்சிடும். புலி ரொம்ப சைலண்டா இருக்கும். இரை கவனிக்கிறதுக்கு முன்னாடியே இரை மேல பாஞ்சு வேட்டையாடும். சிங்கம் புலி ரெண்டுமே தனித்தனி திறமைகள் கொண்ட மிகப்பெரிய வேட்டை விலங்குகள். மிருக உலகத்துல சிங்கம் புலி ரெண்டுமே பேரரசர்கள் தான். பட் இதுங்களுக்குள்ள சண்டை வந்தா யார் ஜெயிப்பாங்கன்னு பார்க்கலாம். புலி சிங்கத்தை விட அதிக வெயிட்டும் கடிக்கிற சக்தி ஸ்ட்ராங்காவும் இருக்கு. ஸோ பாடி ஸ்ட்ரென்த்தை வச்சு பார்த்தா புலிக்கு தான் வெற்றி அதிகம். சிங்கம் எதிரிய ஃபேஸ் டு ஃபேஸ் தாக்கும். புலி எதிரிய பல கோணங்கள்ல இருந்து தாக்கும். பழங்காலத்துல உள்ள ரோம் அரசர்கள் அரீனால சிங்கம் புலி ரெண்டையும் சண்டை போட வச்சாங்க. அதுல புலி தான் மோஸ்ட்லி வெற்றி பெற்றிருக்குன்னு ப்ரூஃப் இருக்கு.
மொஹல்ஸ் காலகட்டத்துல இந்தியால அரண்மனைகள்ல அரசர்கள் சிங்கத்தையும் புலியவும் சண்டை போட வச்சாங்க. இதுல மோஸ்ட்லி புலி தான் வெற்றி பெற்றிருக்கு. சிங்கங்கள் குழுவா வளர்ந்தனால தனியா ஒரு சண்டை வரப்போ என்னதான் தன்னம்பிக்கை இருந்தாலும் கண்டினியூஸா தாக்குதல் நடந்தா டயர்டாகிடும். புலி தனியாவே வாழ்ந்தனால தனி சண்டை வந்தா கண்டினியூஸா டயர்ட் ஆகாம சண்டை போட்டு வெற்றி பெறும். சிங்கம் வர்சஸ் புலி இந்த சோதனை பல நாடுகள்ல நடந்தது. சைனால நடந்த சண்டையில புலி தான் வெற்றி பெற்றிருக்கு. அமெரிக்கா அண்ட் ரஷ்யால நடந்த சண்டையில சிங்கம் தான் வெற்றி அடைஞ்சிருக்குன்னு ப்ரூஃப் இருக்கு. இது மட்டும் இல்ல, சிங்கம் புலிக்கு நடந்த பத்து சண்டையில ஏழு வாட்டி புலி தான் ஜெயிச்சிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சிங்கம் புலி ரெண்டுத்துக்கும் சண்டை வந்தா புலி தான் ஜெயிக்கும். சிங்கம் வர்சஸ் புலி சண்டையில புலி தான் ஜெயிக்கும்னா அப்ப சிங்கத்தை ஏன் king of the jungleனு சொல்றாங்க? சிங்கம் அதோட குழுவை வழி நடத்தும். எல்லா சிங்கமும் ஒற்றுமையா பிளான் பண்ணி குரூப்பா சேர்ந்து வேட்டையாடும். அதோட குழுல இருக்க எல்லா சிங்கத்துக்கும் பாதுகாப்பா இருக்கும். இப்படி குழுவா ஒண்ணு சேர்ந்து திட்டமிட்டு வாழ்ற இந்த குணத்துக்காக தான் சிங்கத்தை king of the jungleனு சொல்றாங்க. சிங்கத்துக்கிட்ட இருக்க இந்த நல்ல பண்புகள் ஒவ்வொரு மனித தலைவர்களுக்கும் தேவைப்படுது. லீடர்ஷிப் குவாலிட்டி, ஆட்சி செய்யற திறமை கொண்ட ஒரே பெரிய வேட்டை மிருகம் சிங்கம் தான். ஒரு தனி சிங்கத்தோட புலி சண்டை போட்டா புலி தான் ஜெயிக்கும். பட் ஒரு சிங்க கூட்டத்தோட புலி சண்டை போட்டா புலி தோத்து போயிடும். சிங்கம் வர்சஸ் புலி ரெண்டுமே தனித்தனி திறமைகள் கொண்ட வேட்டைக்கார மிருகம் தான். சிங்கம் புலி இது ரெண்டுல எனக்கு பிடிச்ச மிருகம் சிங்கம் தான். Because சிங்கத்தோட லீடர்ஷிப் குவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு சிங்கம் பிடிக்குமா புலி பிடிக்குமான்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு ஜஸ்ட் தமிழ் ஃபேக்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோட வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அடுத்த வீடியோல மீட் பண்ற வரைக்கும் see you, tata, bye.